பெரிய ஞானிகள்லாம் வந்து எப்பா உன்னோட மனசை வந்து மனன்றது வந்து ஒன்றையே பற்றி ஊசலாடு, ஒரே சிந்தனையோடு இருன்றாங்க.
ம் ம் சரி.
ஆனால் அதுங்களே இன்னொரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, பட்டினத்தார் சொல்கிறாரு, எத்தொழில் செய்தால் என்ன, ஏதவத்தை பட்டால் என்ன, முத்தர் மனம் இருக்கும் மோனத்தை அப்படின்றாரு.
ம் ம் ஆமாம்.
அப்போ இது ஒரு நிலை மாதிரி தெரியுது, அது ஒரு நிலை மாதிரி தெரியுது, இது வேற வேற நிலையா?
இல்லை, ரெண்டும் ஒரே நிலை தான். ரெண்டும் ஒரே நிலை தான். ஞானிகள் என்ன சொன்னால் ஒன்னையே பிடிச்சின்னு ஊசலாடுன்னா இல்லையா?
ம் ஆமாம்.
பட்டினத்தார் என்ன சொல்கிறாரு, நீ இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் ஒன்னையே பிடிச்சின்னு ஊசலாடுன்றாரு. ரெண்டும் ஒரு பொருள் தான்.
ம்
ஆகூடி இந்த மனமாகப்பட்டது கடவுளை நோக்கியே பயணத்தில் இருக்கணும். உலக விஷயங்களில் நீ ஒட்டாமல் செயல் புரியணும், கடவுளை ஒட்டிக்கணும். அதனால்தான் அருமேன் அருமேன் ஆசை அருமேன் ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமேன். ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள் ஆசை விட விட ஆனந்தமாமேன்னா. இந்த பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, ஆசையை எவ்வளோ குறைக்கிறியோ அவ்வளோ புண்ணியம் சேரும், ஆசையை எவ்வளோ வளர்க்குறியோ அவ்வளோ பாவம் சேரும்.
முறையில் வந்து சொல்லும்போது ஒரே ஒரு எண்ணமாகவே இரு, ஒரு சிந்தனையோடு இரு, அதுதான் தியானம் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்களே, அது அப்போ அது சரியான முறையாக இருக்கும்?
ஆமாம், அதுதான் சரியான முறை. ஒரு சிந்தனை.
ம்
எது சிந்தனை? ஏதாவது ஒரு உருவங்களை நினச்சிக்கிறது சிந்தனை இல்லை.
ம்
அது ஒரு சிந்தனை ஆகாது. 1000 கடவுள்கள் இருக்குது ஊரில், அதெல்லாம் கடவுளா?
ம்
அதெல்லாம் கடவுளே கிடையாது. உன்னை எது இயக்குதோ அதான் கடவுள். அந்த மேலே உன் சிந்தனை இருக்கணும். அதான் உண்மையான ஒரு நிலை சிந்தனை. உலகத்தில் இருக்கிற கடவுள் மேலெல்லாம் நீ சிந்தனை வச்சீங்கன்னா அதெல்லாம் கடவுளும் கிடையாது, அந்த சிந்தனையும் செல்லாது.
நம்ம சாமிங்க எல்லாமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த மாதிரி தான் இருக்காங்க, குடும்பத்தோடு இருக்க மாதிரி தான் இருக்காங்க.
சரி.
ஆனால் இதை போய் வந்து சன்னியாசி மதம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, இதில் என்ன நியாயம் இருக்குது?
அறியாதவன் சொல்கிற விஷயம், அறியாதவன் சொல்கிற விஷயம்.
ஆ
அது என்னத்துக்கு வச்சுக்குது ரெண்டு பொம்பளைய அப்படின்னு.
ஆ ஆ
இப்போ ஒரு குடும்பம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஆம்பளை பொம்பளை இருந்தால் தான் குடும்பம்.
ம்
சன்னியாசின்றவன் தனியாக சுற்றுறான், மற்ற மதத்துக்காரன் தனியாக சுற்றுறான், சன்னியாசி மாதிரி சுற்றுருவேன்.
ம்
இவன் இந்துக்கள் மட்டும்தான் இல்லறத்தோட வாழறவன். ரெண்டு பொம்பளையை ஏன் வச்சுக்குது அப்படின்னு இவனுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு இவனுக்கு சக்தி இல்லை.
சக்தி இல்லை. ம்
சக்தி இல்லாதால இவன் குறை சொல்லிக்கிட்டு தெரியுறான். ஏன்னா இவன் வந்து மற்ற மதத்தை எவன் ஒருத்தன் குறை சொல்கிறானோ அவனுக்கு கடவுளை பற்றி தெரியாது.
சரி. ம்
கடவுளை பற்றி தெரிஞ்சவன் வந்து இன்னொரு மதத்தை குறை சொல்லவே மாட்டான். எந்த மதத்துக்காரனா அவனா இருக்கட்டும், குறை சொல்லவே மாட்டான்.
ம்
இங்கே எல்லா கடவுளுக்கும் ரெண்டு பெண் வச்சுக்கிறது மனிதனுடைய வாழ்க்கையில இன்ப துன்பம்.
ம்
இன்பம் எங்கடா இருக்குதுன்னா உலகத்தில் பெண்ணுக்கிட்ட தாங்குது. துன்பம் எங்கடா இருக்குதுன்னா பெண்ணுக்கிட்ட தான் உருவாகுது.
ம்
அதனால ரெண்டு பெண்ணை வச்சு இன்பம் ஒன்று துன்பம் ஒன்றுன்னு அடையாளம் வச்சு காட்டியிருக்கிறான். அந்த அளவுக்கு மற்ற மதத்துக்கு அறிவு இல்லை.
ம்
அதனால இதை குறை சொல்லிங்கிறான். அவனுக்கு இன்னும் கடவுளை பற்றி புரிஞ்சுக்கிற சக்தி கிடையாது. அவன் புக்கை படிச்சுட்டு போகிறவனுக்கு வந்து கடவுளை பற்றி அறிய முடியாது.
ம்
தனக்குள்ள ஆறாயிரம் தான் கடவுளை பற்றி தெரிஞ்சிக்க முடியுமே தவிர பாடசாலை இதெல்லாம் வச்சுக்கின்னு பக்கு படிக்கிறவனுக்கு கடவுளை அறிய முடியாது. அதில் இருக்கிறது தானே அவன் ஃபஸ்ட்டு பார்ப்பாரான்.
அப்போ அதில் உள்ள தத்துவங்களை யாரும் எடுத்துக்கிறது கிடையாது. இது எதுக்கு வச்சுருக்கோம் கிடையாது.
புரியிற சக்தி கிடையாது. புரியிற சக்திக்கு பயணம் பண்ணுறது இல்லை.
ம்
அவன் வேத நூலுன்னு சொல்லிட்டு அந்த புக்கோடவே நிற்கிறான்.
ம்
அவன்லாம் யாராக இருப்பான்னா வெறி பிடிச்சவனா தான் இருப்பான், உண்மை தெளிஞ்சவனா இருக்க மாட்டான்.
ம் தெரிஞ்சவங்க.
இந்துக்கள் இருக்கிறான்னா புக்கை படிச்சுட்டு இது பண்ணுறான்னா அவன் வெறி பிடிச்சவனா இருப்பான். கிறிஸ்துவன் அது மாதிரி இருக்கிறான்னா அவன் வெறி பிடிச்சவனா இருப்பான். கடவுளை தெரிஞ்சவனா கிடையாது. கடவுளை தெரிஞ்சவனுக்கு மதமே கிடையாது. மதம் இருக்கிறவனுக்கு கடவுள் கிடையாது. சொல்லு.
பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனோட அடியை முடியும் கண்டறிஞ்சிடணும் அப்படின்னு ஒரு இது பண்ணுறாங்க.
சரி
ஆனால் ரெண்டு பேராலையும் அறிய முடியல.
சரி.
இதை சொன்னதுக்கான காரணம் வந்து நம்ம அறிவு கட்டின வரைக்கும் என்னென்னா, சிவன் தான் பெரியவர், மற்றவங்களாம் தாழ்ந்தவங்க அப்படின்றதுக்காக சொன்ன மாதிரி தெரியல இது. அப்போ என்ன காரணமாக இருக்கும் அது? ஒரு இது வந்து அறிவால் நம்மளால் கடவுளை அறிய முடியாது அப்படின்றதுக்காக சொன்ன விஷயமா இது? எதுக்கு எப்படி எதுக்காக சொல்லுங்க?
இதை தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார். இறைவனை யாராலையும் அறிய முடியாது.
ம்
ஓரளவுக்கு தான் அதை பற்றி பேச முடியும். முழுமையாக அறிஞ்சும் உலகத்தில் யாரும் கிடையாதுறான்றார்.
ம்
அதனால சொல்றாரு, யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் மிகலமும், வேறறியாமல் விளம்புகின்றேன் என்றார்.
சரி
3000 வருஷமா அது எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு தேடுறேன்டா, கிடைக்கல எனக்கு.
தெரியல. ம்
அதனால கடவுள் என்ற விஷயத்தை பற்றி சும்மா வாயில பேசின்னு போடலாமே தவிர முழுமையான உண்மையான விஷயம் தெரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா அதுக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லாத பொருள் அது. அதை பற்றி நீ எப்படி முழுசாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார்.
ம்
அதனால் அடிமுடி அப்படின்னா உன் சுவாசம் கால் கட்டவரல் வரைக்கும் போகுது, அதே சுவாசம் உலகம் உச்சி வரைக்கும் போகுது இல்லையா?
ம் ம்
இது எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு உன்னால் எங்கே வந்து கண்டுபிடிக்கிறது? அப்போது இந்த ஜீவனாக இருக்கப்பட்டது குழந்தையா இருக்குது, மனுஷனாக இருக்கிறான். இந்த ஜீவன் முதுமை பெறும்போது அது சிவமாக மாறுது. சிவமாக மாறும்போது அதனுடைய அடிமுடி காண முடியாது மனுஷனால். ஏன்னா பிரம்மானா நீ நானும் தான்.
ம்
பிறப்பை உண்டாக்குறது பிரம்மம். பிறப்பை நம்ம தான் உண்டாக்கிக்கின்னுக்கிறோம். அதனால பிரம்மான்றது நம்ம தான். அதனால தான் எல்லா தெய்வத்துக்கும் கோவில் உண்டு, பிரம்மாவுக்கு தனியாக ஒரு ஊராக ஒரு கோயில் கட்டுறது கிடையாது.
ம்.